Welcome back to Aanmeega Thuli channel. உங்களிடம் பணம் இல்லை என்ற சூழ்நிலையே வராமல் இருக்க வேண்டுமானால் உங்களிடம் இந்த 2 பொருட்கள் மட்டுமே இருந்தால் போதும். அது என்ன 2 பொருட்கள் அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Aanmeega Thuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கையில் குறைந்தது ஒரு 500 ரூபாயாவது இல்லாமல் நம்மளால் எங்கேயுமே வெளியே செல்ல முடியாது. அந்த அளவுக்கு பொருட்களுடைய விலைவாசி உயர்ந்துள்ளது. ஆனால் நமக்கு வரக்கூடிய சம்பள பணம் என்னவோ இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தை நடத்த வேண்டும், இப்படி உங்களுக்கு பணமே இல்லாத சில சூழ்நிலைகள் வரும் இல்லையா, நெருக்கடிகள் வரும். அந்த மாதிரியான நேரங்களில் நிறைய பேர் எவ்வளவு பண நெருக்கடி வந்தாலுமே யாரிடமும் பணத்துக்காக கையேந்தி நிற்கக்கூடாது என்பதில் ரொம்பவே ஒரு குறிக்கோளோட மன உறுதியோடு இருப்பாங்க. இப்படி பணத்துக்காக யாரிடமும் கையேந்தி நிற்காமல் இருப்பதற்காக உங்களிடமே எப்போதுமே பணம் இல்லை என்ற சூழ்நிலையே வராமல் இருப்பதற்காகவும் நம்ம ஆன்மீக ரீதியாக என்ன செய்யணும்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் முன்னோர்கள் செய்துட்டு வந்த ஒரு பரிகாரம். இப்படி நமக்கு பணம் தேவை வரும்போது பிறர்கிட்ட போய் பணம் கேட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு பணம் இல்லை என்கிற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே போதும். இந்த பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் பல ஆண்டுகளாக வாழையடி வாழையாக செய்துட்டு வந்த ஒரு பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை நம்ம இப்போது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம கையில் 2 பொருட்கள் இருந்தால் மட்டுமே போதும் இந்த பரிகாரம் செய்வதற்கு. பணமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வராத அளவுக்கு உங்களால் செய்துவிட முடியும். இப்போது நம்மக்கிட்ட எப்போதுமே பணம் தேவைக்காக பிரார்த்தனையோ அல்லது பரிகாரங்களோ நம்ம செய்யும்போது நமக்கு மகாலட்சுமியுடைய அனுகிரகம் ஆசீர்வாதமும் வேண்டும். அப்படி நமக்கு மகாலட்சுமி தேவியுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே தான் நம்மிடம் சகல செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி மகாலட்சுமி தேவியின் அனுகிரகம் கிடைப்பதற்கு இந்த பரிகாரத்தை நம்ம வெள்ளிக்கிழமையில செய்தால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு 2 சோழி, சிவப்பு நிறத்திலான சுருக்கு பை, 4 கோமதி சக்கரங்கள், இந்த பொருட்கள் மட்டுமே தேவை. இதை மட்டுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இப்போது பூஜை சாமான் விற்கிற கடைகள்லேயே இந்த கோமதி சக்கரம் சோழி இதெல்லாமே கிடைக்கும். நீங்கள் கடைகளிலே வாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக நீங்கள் வழக்கம் போல் காலையில் குளித்து விட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தேவியின் படத்துக்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி மலர்களால் மகாலட்சுமி தேவியை அலங்காரம் செய்து தீபாராதனை சாம்பிராணி தூபமெல்லாம் போட்டு விட்ட பிறகு மகாலட்சுமி தாயாரை வணங்கி கொள்ள வேண்டும். முடிந்தால் தாயாருக்கு எளிமையாக ஒரு நெய்வேத்தியம் படைத்து நீங்கள் பிரார்த்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த பரிகாரம் நம்ம பணம் கையில் இருப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்துவிட்டு நீங்கள் இந்த பரிகாரம் செய்வதற்காக எடுத்து வைத்துள்ள சிவப்பு நிற சுரக்கு பையில் 2 சோழி 4 கோமதி சக்கரம் இந்த 2 பொருட்களையும் அந்த சுருக்கு பையில் போட்டு நீங்கள் சமையலுக்கு வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த அரிசியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து அந்த சுருக்கு பையில் போட்டுக்க வேண்டும். அதற்கு பிறகு உங்களிடம் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள் 500 அல்லது 100 அல்லது 50 ரூபாய் இருந்தாலும் அதில் அந்த ரூபாய் நோட்டுகளை சுருக்கு பைக்குள்ளே போட வேண்டும். இந்த சுருக்கு பையை கொண்டு போய் நீங்கள் மகாலட்சுமி தாயாரின் படத்துக்கு முன்பாக வைத்துவிட்டு மகாலட்சுமி தேவியை மனதார நினைத்து என்னிடம் பணமானது பெருகி கொண்டே இருக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த சிவப்பு நிற சுருக்கு பையை எடுத்துக்கொண்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைப்பீங்களே அந்த இடத்துல கொண்டு போய் வைத்து விடலாம். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செலவுக்காக பணம் செலவு செய்தாலும் அதை இந்த பையிலிருந்து எடுப்பதை வழக்கமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வரும்போது உங்களுடைய பணம் வீண் செலவுக்கு என்று செலவாவது தடுக்கப்பட்டு உங்களிடம் பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி உங்களிடம் சேரும் பணம் நாளாக ஆக அது ஒரு சேமிப்பாக மாறிவிடும். அதுவே உங்களுக்கு இக்கட்டான நேரத்தில், நெருக்கடியான நேரத்தில், பணம் தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அதற்கு பிறகு உங்களிடம் பணம் இல்லை என்ற சூழ்நிலை வராது. பணத்துக்காக நீங்கள் யாரிடமும் போய் கையேந்தி நிற்க வேண்டிய ஒரு நிலையும் வரவே வராது. மிகவும் எளிமையான ரெண்டே ரெண்டு பொருட்கள் போதும். மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். எந்த ஒரு செயலையுமே முழு நம்பிக்கையோட நேர்த்தியாக நம்ம செய்யும்போது தான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் நம்பிக்கையோட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தேவியை மனதார நினைத்து பிரார்த்தித்து விட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து உங்கள் பீரோவில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்கள் கையில் அல்லது பர்ஸில் அல்லது பீரோவில் எப்போவுமே பணமானது இருந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரவே செய்யாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். உங்கள் கையில் எப்போதுமே பணமானது இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.